மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, மீரா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷீலா கிட்ட வம்பு இழுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த வம்பு இழுக்கிறத நினச்சி ஷீலா கொஞ்சமாக ஸ்மைல் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஷீலா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி கூட இப்படி ஜாலியாக, அவங்க ஃபேமிலியை பற்றி நான் இன்னும் எதுவுமே சொல்லலை, சொல்கிறேன் இப்போ இல்லை, கொஞ்சம் போக போக சொல்கிறேன். மீரா எப்போ பார்த்தாலும் அவங்கள வம்பிழுத்துட்டே இருக்கிறது, திட்டிகிட்டு இருக்கிறது, கிண்டல் பண்ணுறது, இந்த டால்ஃபின் கூப்பிட்றது, இதெல்லாம் ஒரு பக்கம் பிடிக்காம இருந்தாலும் ஆ பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு, ஷீலாவுக்கு. பட் அதை வெளியில் வந்து காட்டிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம வெஜிடபிள் பாய் வருவார், அவர்கிட்ட வெஜிடபிள் வாங்குற மாதிரி ரெண்டு பேரும் போவாங்க கீழே. ஏன்னா அவங்க தான் பால்கனியில் குடியிருக்காங்களே, இங்கே என்ன பண்ணாலும் தெரியுது. அப்போ அங்கே கீழே வெஜிடபிள் பர்சன் வர்றாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, வெஜிடபிள் பாய் வரும்போதெல்லாம் போயிடுவாங்க. ஸோ அதே மாதிரி அன்றைக்கி ஒரு நாள் போவாங்க. ஒரு நாள் போகும்போது இவங்களும் வருவாங்க. வந்ததும் அந்த வெஜிடபிள் எடுக்கிறத விட்டுட்டு, ஹாய் டால்ஃபின், எப்படி இருக்க, எங்கே பால்கனி பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிற, உன்னை பார்க்கவே முடியல தெரியுமா, உன்னை பார்க்காம ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அட்லீஸ்ட் அப்பப்போ வந்து தரிசனம் கொடுத்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏன் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க ஷீலா. அப்புறம் வந்துட்டு, என்னை பார்க்க வேணாம், அட்லீஸ்ட் உனக்காக ஒரு ஜீவன் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கே, எதிர்பார்க்குதே அப்படிங்கிறதுனால சும்மா அப்படியே இந்த மேகத்திற்குள்ள மறைஞ்சிருக்கிற நிலா அப்பப்போ வந்து எட்டி பார்க்குமே, அந்த மாதிரி வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போகலாம்ல, அட்லீஸ்ட் அதையாவது பார்த்து நான் ஹாப்பியாக இருப்பேன்ல, நீங்கள் ஏன் என்னை பார்க்கணும், எதுக்காக நீங்கள் அதை பார்த்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எதுக்கோ இருக்கிறேன், அதெல்லாம் உனக்கு எதுக்கு, அப்பப்போ வந்து எட்டிப்பாரு, இல்லைன்னா நான் மைக் நெக்ஸ்ட் டைம்லேருந்து நார்மலாக உனக்கு கூப்பிட மாட்டேன், மைக் வச்சு அனௌன்ஸ் பண்ணுவேன், நீ எட்டி பார்க்கலான்னா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசவே மாட்டேங்கிறீங்க, ஏன் இவ்வளோ சேட்டை பண்ணுறீங்க, இவ்வளோ வாழ்த்தனமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்னன்னு தெரியல டால்ஃபின், உன்னை பார்த்தா மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணும் தோ தோணுது, அது ஏன்னே தெரியல. என் வீட்டில் கேட்டு பாரு, நான் இந்த மாதிரிலாம் பேசுவேன்னு கேட்டேன்னா அவங்க அவளா எதுவுமே பேச மாட்டா, அவ உண்ட வேலை ஒன்று தான் இருப்பாங்க. உன்னை பார்த்தா மட்டும் ஏனே தெரியல அப்படியே வம்பு இழுக்கணும்னு உள்ளே இருந்து அப்படியே தோணுது, வம்பு எப்படியெல்லாம் இழுக்கலாம் அப்படின்னலாம் தோணுது, என்ன பண்ணுறது தெரியலையே, ஏன் உன்னை பார்த்தா மட்டும் எனக்கு வம்பு இழுக்கணும்னு தோணுது சொல்ல டால்ஃபின் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இங்கே பாருங்க ஒழுங்காக போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன டால்ஃபின் எது கேட்டாலும் கோச்சிக்கிற, எதுக்குமே பிடி கொடுக்க மாட்டேங்கிற, இப்படி எதுக்குமே பிடி கொடுக்காம இருந்தா எப்படி, ஏதாவது ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் இறங்கி வாயேன், நான் என்ன உன்கிட்ட கேட்டேன், உன் சொத்தையா கேட்டேன், இல்லை இல்லை, அப்பப்போ ஒரு சின்ன ஸ்மைலு, அப்பப்போ ஒரு ஹாய், அப்பப்போ என்ன சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க, இந்த மாதிரி தானே கேட்க சொன்னேன், அதுக்கு கூட என்ன உனக்கு பிரச்சனை டால்ஃபின், ஏன் இப்படி இருக்கிற, ஆ கடலுக்குள்ளே இருக்கிற மீன் கூட இந்த மாதிரி வம்பு பண்ணாது, நீ அவ்வளோ வம்பு பண்ணுற, டால்ஃபின் எவ்வளோ பாசமானது தெரியுமா, நீ என்னடானா இப்படி இருக்கியே, என்னோட பாசத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போது அவங்க இருந்துட்டு, ஆமாம் இப்போ இப்படி தான் பேசுவீங்க, நாளைக்கு ஃப்ரெண்டானதுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டீங்க, இந்த மாதிரி தானே நீங்கள்லாம் இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ ஏன் நீ அப்படியெல்லாம் சொல்கிற, தப்பு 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 தப்பு, நானும் அந்த மாதிரி கேட்டகரி, நீ ஃப்ரெண்டாக கொடு இருக்காதப்போவே நான் இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னா நீ மட்டும் என் கூட ஃப்ரெண்டாக ஆகிப்பாரு, அப்போ தெரியும் நான் எந்த மாதிரி இருப்பேன் அப்படின்ட்டு அப்படி சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு அந்த மாதிரி இன்டென்ஷன் கிடையாது, என்னால் உங்கள் கூடலாம் ஃப்ரெண்டெல்லாம் ஆக முடியாது, அதுவும் இவ்வளோ சேட்டை பண்ணுற பர்சன் கூட முடியவே முடியாது அப்படி சொல்லுவாங்க. ஏய் நான் பேசிக்கலி ரொம்ப டீசென்ட்பா, நான் ரொம்ப நல்லவங்க, நான் யாருக்கிட்டையும் இப்படி பேச மாட்டேன், ஏன் இவ்வளோ இந்த பார் இவங்க கிட்டலாம் கேளு, என் பேர் என்னன்னு கூட கேட்டால் தெரியாது, அந்த அளவுக்கு நான் இருக்கிறதே தெரியாது, என்னன்னே தெரியல டால்ஃபின், உன்னை பார்த்தா மட்டும்தான் எனக்கு இப்படியெல்லாம் பேசணும்னு தோணுது, வம்பிழுக்கணும்னு தோணுது, உ உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் வருது, என்ன சொல்ல அப்படின்னு சொல்லுவோம். கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பிடியே கொடுக்க மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிடுவாங்க. வெஜிடபிள்ஸும் வாங்கியாச்சு, ம் இன்னைக்கு கோட்டா முடிஞ்சு போச்சு அவ்வளோதானா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது இவங்ககிட்ட வம்பிழுத்துட்டே மீ ஷீலா வந்து திரும்புவாங்க பாருங்கள், கரெக்டாக ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருவாங்க. பக்கத்தில் தான் நிற்பாங்க மீரா, ஆனால் அவங்கள பிடிக்க மாட்டாங்க, வேணும்னே விட்டுட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க உடனே விழுகிறல்ல அட்லீஸ்ட் பிடிக்கலாம்ல, நீ விழுதா நான் ஏன் பிடிக்கணும், விழு, நீ தான் என்னை ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்கலல்ல, அப்புறம் ஏன் நான் உன்னை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோலாம் இருக்கக்கூடாது இம்சை அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you thank you thank you thank you, at least கை கொடுத்து தூக்கியாவது விடலல்ல, நீ தான் ஹெல்ப் கேட்கலையே அப்புறம் நான் ஏன் தூக்கி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெல்ப் கேட்கலன்னா தூக்கி விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டேன், நீ தான் என்னை ஃப்ரெண்டாகவும் ஏற்றுக்கல, ஏன் ஒரு நெய்பராக கூட ஏற்றுக்கல, அப்புறம் ஏன் நான் உனக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் நீ ஹெல்ப்பாவது என்கிட்ட கேட்டியா, அது கூட கேட்கல, அப்புறம் நான் ஏன் தூக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே கை கொடுங்க ப்ளீஸ், என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் சொல்கிறது எப்போவுமே இது என்ன மாதிரி ஒரு ஆளை கூட வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. ம் இருக்கட்டும் ஃபஸ்ட்டு கையை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் தூக்கி விடுவாங்க. தூக்கி விட்டதுக்கப்புறம் கால் கொஞ்சம் சுளுக்கிடும். சுளுக்குனதுக்கப்புறம் அவங்களால பேலன்ஸ் இல்லாமல் நடக்க முடியாமல் போயிடும். அப்போ இருந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் வேணுமா ட்ரா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை வேணாம், மேலே என் பொண்ணு இருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ உங்கள் பொண்ணா, இப்போ தானே காலேஜ் கிளம்பி போனாங்க பார்க்கலையா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன என்கிட்ட சொல்லாமல் போக மாட்டேல, இங்கே நாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு அவள் சிரிச்சிட்டு அவள் மட்டும் போயிட்டா, அந்த நானும் அவகிட்ட ஷூ சைலண்டாக போயிடு அப்படின்னு சொன்னேன், அவ அவங்களும் அவங்களும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் போக மாட்டலே, போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ண போகிறீங்க, இந்த கால் நொண்டிக்கிட்டு நொண்டிக்கிட்டே இப்படியே போக போகிறீங்களா, இல்லை என்னோடய ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள் நான் வேணுமா பண்ணுறேன், பட் ஃப்ரீயாலாம் பண்ண மாட்டேன், என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டா வேணா நான் பண்ணுவேன், சும்மா போகிற வரவங்களுக்கெல்லாம் என்னால் ஃப்ரெண்டாக ஆச்சு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களை உங்களை என்ன பண்ணுறது தெரில, நீங்கள் தானே வேண்டிகிட்டே இருந்திருப்பீங்க இப்படியெல்லாம் நான் கீழே விழுவணும் அப்படின்ட்டு. சே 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 நான்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நான் நினைக்கவே இல்லை. சீச்சி நான் அந்த மாதிரியெல்லாம் நினைக்கிற ஆளே கிடையாது, அந்த மாதிரி டைப்பே கிடையாது நானெல்லாம். நீ விழுதா இன்னும் கொஞ்சம் நல்லா விழுந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் உண்மையிலுமே கையுக்கு கால் மட்டும் லேசாக சுளுக்கிருக்கே, இன்னும் கொஞ்சம் நல்லா சுளுக்கிருக்க கூடாதான்னு நினைக்கிற கேட்டகரி நான் அப்படி சொல்லுவாங்க. உங்களெல்லாம் ஆமாம் உங்களை நான் ஹெல்ப்பு கூட்டிகிட்டு போனால் என்னோட இன்னொரு காலும் சுளுக்கணும்னு நினைக்கிறாள், இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏங்க இவ்வளோ கொலவெறியில் இருக்கீங்க, என் காலில் சுளுக்குறது உங்களுக்கு அப்படி என்னங்க சந்தோஷம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ஒரு கால் சுளுக்கிருந்தா ஜஸ்ட்டு உங்களை அப்படியே கூட்டிகிட்டு தான் போக முடியும், இதுவே ரெண்டு கால் சுளுக்கிருந்தா தூக்கிட்டு போகலாம்ல அப்படி சொல்லுவாங்க. என்னது அப்படிம்பாங்க. இல்லை கால் சுளுக்கியிருந்தா உங்களை அப்படியே கை தாங்களா பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உங்கள் ரூமில் விடலாம்ல, அதனால் சொன்னேன், உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது, அப்பா போதும் நீங்கள் பேசி பேசி என் கழுத்தை அறுத்தது, தயவுசெய்து என்னை கூப்பிட்டு போங்க, என்னை கூட்டிகிட்டு போய் ஜஸ்ட் அங்கே உட்கார வைங்க, அதுக்கப்புறம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ இந்த அளவுக்கு கூட நீங்கள் ஹெல்ப் கேட்பீங்களா, சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் எனக்கு அந்த சான்ஸாவது கொடுத்தீங்களே, thank you அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கை பிடிச்சி கை தாக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு அவங்க உடனே அவங்க காலை பிடிப்பாங்க. காலை பிடிச்சது காலை அவங்க எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படி சொல்லுவாங்க. கால் சுளுக்கிருக்கேன்னு சொன்னால நான் பார்க்குறேன் என்னன்ட்டு காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நேரம் வம்பிழுத்தவங்க திடீர்னு பாசமாக பேசுவாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படி சொல்லுவாங்க. இல்லை இல்லை கால் சுளுக்கி இருக்கு, நீங்கள் இவ்வளோ தூரம் மேலே போக முடியாது, ஸோ நான் என்னென்னு பார்க்குறேன், ஜஸ்ட் நான் ரொம்ப எதுவும் பண்ண மாட்டேன், ஜஸ்ட் என்னென்னு மட்டும் பார்க்குறேன் காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அட காட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க காலை பிடிச்சி இழுத்து அந்த காலை பிடிச்சி அந்த இடத்துல லேசாக பிடிச்சி பார்ப்பாங்க. கொஞ்சம் நல்லாவே சுளுக்கிருக்கும். இல்லை கால் நல்லா சுளுக்கிருக்கு, ஒன்று பேண்டேஜ் போடணும், இல்லை தைலம் போட்டு நீவணும், அப்போ தான் சரியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன், நான் மேலே போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நான் உங்க கூட வரதில் உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்க. என்னது? இல்லை நான் உங்கள் கூட உங்கள் ரூம் வரைக்கும் வரதில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்பேன். இல்லை ஆனால் சைலண்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சைலண்ட்டாக வரேன், எதுவும் பேசக்கூடாது அவ்வளோதானே, கண்டிப்பாக எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக வரேன். வீடு வரைக்கும் உன்னை கை தாங்களாக கூட்டிகிட்டு போகிற ஒரு ஆப்ஷன் கிடச்சிருக்கும் போது நான் எப்படி அதை மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போ தான் சொன்னேன் எதுவும் பேசாதீங்கன்னு, இப்படி பேசுகிறதா எனக்கு பிரச்சனையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே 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 நான் சைலண்ட் ஓகேவா, சைலண்ட்டாக வரேன், அந்த வெஜிடபிள்ஸ் பேக் கொடுங்க, என் கையை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கை தாக்கலாக அவங்கள அவங்களோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸ்டெப்பில் போக மாட்டாங்க, லிஃப்ட் வரைக்குமாவது நடந்து போகணும் இல்லையா, ஏன்னா அவங்க டோட்டலாக வெளில வந்து தான் வெஜிடபிள்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஸோ லிஃப்ட் வரைக்கும் வெளில நடந்து போய் லிஃப்ட்டில் ஏறி ஆல்மோஸ்ட் அவங்க செவன்த் ஃப்ளோரில் இருப்பாங்க. செவன்த் ஃப்ளோருக்கு போயிட்டு அங்கே அவங்கள விட்டுட்டு அவங்கள விட்டுட்டு வருவாங்களா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. சரி ஓகே, இவங்க இருந்துட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இப்படி உங்களுக்கு கால் சுளுக்கி இருக்குன்னு தெரிஞ்சால் நான் எப்படி பாதியிலே போவேன், அதெல்லாம் முடியாது, நான் உங்களுக்கு ஆயில்மெண்ட் பூசிட்டு தான் போவேன், தைலம் போட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு ஃபீல் பெட்டர் அப்படின்னா நான் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்படி அடம் பிடிக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம், நானே என்னை பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லுவாங்க. ஹலோ, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, யாருக்கு என்ன நடந்தாலும் அப்படியே போனால் போ போட்டு போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டு போகிற ஆள் மாதிரி தெரியுதா? சச்ச ச ச ச நம்ம கேரக்டர் அப்படியெல்லாம் கிடையாது. கண்ணு முன்னாடி அதுவும் எனக்கு பிடிச்ச பர்சன் அவங்களுக்கு கால் இந்த மாதிரி ஆகிருக்கும்போது நான் அதை வந்து பார்த்து என்னன்னு சரி பண்ணி கொடுத்தாதான் என்னால் நிம்மதியாகவே தூங்க முடியும், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. நீ இப்படியெல்லாம் சொன்னால் நான் எப்படி, அதெல்லாம் முடியாது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்றதுக்கு முன்னாடி இவங்களே உள்ளே போயிட்டு அவங்கள சேர் மேலே உட்கார வச்சு, ஆமாம் ஃபஸ்ட் எய்ட் பேக் பாக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. லெஃப்ட்டில் ஒரு ட்ரா இருக்குது பாருங்கள், அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ட்ரா ஓப்பன் பண்ணி அந்த ட்ராக்குள்ளே இருக்கிற அந்த ஆயில்மெண்ட்டு அந்த தைலத்தை பூசி விட்டு லேசாக நீவி விடுவாங்க. அவங்களுக்கு வலிக்கும். வலிக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஷோல்டரை பிடிச்சி அப்பா வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்து மெதுவா அப்படின்னு சொல்லிடுவாங்க. Okay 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 sorry sorry அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லேசாக நீவி விடுவாங்க. நீவி விட்டதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஃபீல் பெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் அப்படியே சுற்றி பார்ப்பாங்க. சுற்றி பார்த்துட்டு அவங்களோட ஃபேமிலியோட ஃபோட்டோ பார்ப்பாங்க. அவங்க ஃபேமிலியில் அவங்க அவங்க பொண்ணு, அவங்க ஹஸ்பண்ட், இவ்வளோ இவ்வளோ தான், மூணு பேர் தான் அவங்க ஃபேமிலி. அந்த ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கும். ஓ உங்களுக்கு ஒரு பொண்ணு மட்டும்தானா, எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு காலேஜ் போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே, ரொம்ப thanks, நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு காஃபி டீ கூட கிடையாது, அட்லீஸ்ட் தண்ணி கூட கிடையாதா? நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு என்ன, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு தண்ணி கொடுக்குறதா தமிழ்நாட்டு பண்பாடு. அந்த பண்பாடே உங்களுக்கு தெரியல, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் துரத்துறதுல குறியா இருக்கீங்க. அப்படி என்னங்க நான் உங்களை பண்ணிட்டேன், அப்படி என்னங்க நான் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டேன், அவ்வளோ டார்ச்சராக பண்ணிட்டேன், ஏங்க அப்படியெல்லாம் பண்ணிட்டீங்க, ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி, ஐயோ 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 சரி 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 பொறுமை பொறுமை உட்காருங்க, தண்ணி கொண்டு வரேன், சாப்பிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை வெயிட் பண்ணு, உனக்கு தான் கால் சரியில்லைல்ல, நீ எப்படி போவ, கிச்சன் ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லு, நானே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அட ராமா என்னடா கொடுமை இது, எனக்கு வந்த சத்திய சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் இம்சை, எனக்கு இம்சைன்னு நீங்கள் பேர் வச்சுருக்கீங்களே, அப்போ இம்சை எப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாட்டியாக இருப்பாங்க அவங்க மீரா. அவங்களே போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து, தண்ணி விட இவ்வளோ தூரம் நம்மளாம் வந்திருக்கோம், கொஞ்சம் டயர்டாக இருக்குது, காஃபி குடித்தா நல்லாயிருக்கும், நான் காஃபி ரொம்ப நல்லா போடுவேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஓகேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் ம் பால் எங்கே இருக்குது? ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஆ ஆமாம்ல, எல்லார் வீட்லேயும் ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும், கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃப்ரிட்ஜிலேருந்து பால் எடுப்பாங்க. காஃபி தூள், டீ தூள், சக்கரை தூள், சர்க்கரை எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. எல்லாம் அங்கே தான் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருங்க நானே வரேன்னு சொல்கிறேன். இல்லை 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 நீங்களாம் வர வேணாம், எங்கன்னு மட்டும் சொல்லுங்கள், நானே போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ரோலில் இருக்குது இந்த இந்த பாக்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. காஃபி போடுவாங்க. காஃபியை ரெண்டு பேரும் குடிப்பாங்க. அப்போது மீரா குடிச்சிட்டே இருக்கும்போது அவங்கள பார்த்து சின்னதாக ஸ்மைல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்களும் அந்த ஸ்மைலை பார்ப்பாங்க. பார்த்துட்டு பட் எதுவும் பேச மாட்டாங்க. காஃபி குடிச்சிட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, காஃபி ரொம்ப நல்லா இருக்குங்க, நான் கூட இந்த மாதிரி வச்சதில்லை, பட் ரொம்ப சூப்பராக வச்சுருக்கீங்க காஃபி, ரொம்ப நல்லா இருக்குது காஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே இவங்க ஷோல்டரை தட்டிக்கிட்டு super Meera, thank you thank you அப்படி சொல்லுவாங்க. அவங்க இருந்துட்டு பார்ப்பாங்க, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இல்லை நீங்கள் thanks சொல்லலை, அதை நானே என்னை அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா நான் தான் சொன்னேனே நல்லா இருக்குது அப்படின்ட்டு, நீங்கள் நல்லா இருக்குன்னு மட்டும் தானே சொன்னீங்க, thank you சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னங்க புதுவிதமாக thank you அப்படி சொல்லுவா சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியலைங்க, அந்த தேங்க்யூவில் நிறைய இருக்குது, சொல்கிற விதத்தில் சொன்னால் அந்த thank you புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்க்யூவில் என்னங்க புரியும், இருக்குது உங்களுக்கு புரியல அவ்வளோதான் விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்க்யூவில் என்ன தான் சொல்ல போகிறீங்களோ எனக்கு புரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் சொல்கிறேன்ல அது உங்களுக்கு புரியாது, புரியும் போது புரியும், விட்டுருங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஏன் நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க, நொய் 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 நொய்னு உங்கள் வாய் ஓயவே ஓயாத கொஞ்ச நேரம் கூட, என்னன்னு தெரியல டால்ஃபின், உன்னை பார்த்தா மட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க பக்கத்துக்கு வந்து அவங்க ஃபேஸ் ரொம்ப க்ளோஸாக வந்து அவங்களுக்கு ஒரு டீப் ஐ கான்டாக்ட் கொடுத்து, என்னன்னு தெரியல உன்னை பார்த்தா மட்டும் எனக்கு இப்படியெல்லாம் வம்பிழுக்குன்னு தோணுது, தோ ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ இப்படி தான் உங்களோட சைலண்ட், இன் இப்போ இந்த ரூமில் இருக்கிற அந்த சைலண்ட், உங்கள் பார்வையில் இருக்கிற அந்த ஒரு தேடல், உங்கள் உதட்டத்தில் இருக்க அந்த ஒரு சின்ன பதட்டம், அந்த சைலண்ட், இது எல்லாம் தான் என்னை உங்ககிட்ட கொண்டு வந்துச்சு. அதுதான் என்னை உங்ககிட்டலாம் இவ்வளோ க்ளோஸாக பேச வைக்கிது. அதுக்கு ரீசன் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் இப்போ வரைக்கும் யார்கிட்டயும் நார்மலாக கூட பேசினதில்லை, ஆனால் உங்ககிட்ட நான் வாலண்ட்ரியாக வந்து பேசுகிறேன், வாலண்ட்ரியாக வந்து இழுக்கிறேன் அப்படின்னா நீ என்னோட டால்ஃபின் அதனால தான் அப்படி சொல்லிட்டு அவங்க காஃபி குடிச்சிருப்பாங்க இல்லையா, அது ஒட்டி இருக்கும், அதை துடைக்கிறதுக்காக அவங்க பக்கத்துக்கு வந்து இவ்வளோ பேசிட்டு அதை லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அவங்க பிளேஸில் போய் அவங்க உக்காந்துருவாங்க. உட்காந்ததுக்கு அப்புறம் தான் ஷீலாவுக்கு உயிரே வரும். அப்போ தான் மூச்சே விடுவாங்க. மூச்சே விட்டதும் அவங்கள பார்த்து ஒரு சின்னதாக ஸ்மைல் கொடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அவங்க எந்திரிக்கும் போது கால் பேலன்ஸ் இல்லாமல் டக்குன்னு அகைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோஃபா மேலே விழுந்துருவாங்க. இவங்க அப்போ அப்போ விழுகும் போகும்போது பிடிக்க போவாங்க, கை கை தாங்களா பிடிக்க போவாங்க. பட் கை வந்து கிடைக்காது. டப்புன்னு அவங்க ஸ்லிப் ஆகி அந்த சோஃபாவில் விழுந்துருவாங்க. சோஃபாவில் விழுந்து இவங்க பக்கத்தில் ஓடி போய் டக்குன்னு அவங்கள பிடிச்சி தூக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போது அப்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சைலண்ட், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சைலண்ட், ஒரு பார்வை அவங்களுக்குள்ளே அது போகும். அந்த பார்வையில் மீரா அவங்களுக்குள்ளே என்னென்ன ஃபீல் பண்ணாங்களோ அது எல்லாமே ஷீலாவோட கண்ணில் அவங்க அதை அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எ எந்த ரியாக்டும் ஆகாது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு எந்திரிச்சு கான்ஷியஸ்க்கு வந்து எந்திரிச்சு அப்போது கொஞ்சமாக மீரா தடுமாறுவாங்க. அது I'm sorry, நீங்கள் உட்காருங்க, சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போது ஷீலா இருந்துக்கிட்டு என்னாச்சு இவ்வளோ நேரம் நல்லா துரு துரு துருன்னு பேசிகிட்டு இருந்தவங்க இப்போது ஏன் இப்படி தடுமாறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அவங்களும் ஓகே ஓகே பை பை சொல்லிட்டு அவசர அவசரமாக போயிடுவாங்க. இவங்களும் இந்த மாதிரி அவங்க மைண்டில் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சேம் அகைன் சொன்னால் தான், ப்ளீஸ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணலை. நான் எந்த மாதிரி எப் எந்த விதத்தில் சொல்கிறேன், அதாவது நான் சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. அண்டு கேட்டுட்டு ஸ்டோரி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு லைக், ஷேர் இதெல்லாம் பண்ணுங்கள். Thank you.